நம்ம ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சிவனார்கிட்டயே இப்படி சொல்லவும் உடனே சிவனார் மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சிட்டு நேர எங்க போவாரு? சுந்தரமூர்த்தி நாயனார் போய் பாத்துட்டாரு. பாத்துட்டு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்ப நீ வந்து உடனே போய் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய சூளை நோயை தீர்த்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர்ல இருந்து கிளம்ப முன்னாடி ஒரு அடியவர்கிட்ட நான் வர்றேன்னு அங்க போய் முன்னாடியே சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு இவர் அங்க இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காரு. இவர் வார செய்திய அந்த அடியவர் வந்து சொல்லிட்டாரு. யார்கிட்ட சொல்லிட்டாரு? நம்மோட ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வயிற்று வலியால துடிச்சிட்டு இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட வந்து இவர் சொல்லிட்டாரு. யார் வர்றாங்கன்னு, சுந்தரமூர்த்தி நாயனார் வர்றாங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் அவருக்கு கோபம் தாங்க முடியல. இவர் வந்துதான் நம்மோட சூளை நோயை தீர்க்கணுமா? அப்படிப்பட்ட சூளை நோய் நமக்கு இருக்கணுமா? இந்த வயிறு இருந்தா தானே நமக்கு சூளை நோய் இருக்கும். வயிறும் வேண்டாம், சூளை நோயும் வேண்டாம், இந்த உயிரும் வேண்டாம், எல்லாம் ஒன்னா போட்டுன்னு சொல்லிட்டு அவர் சேனாதிபதி தானங்க, உடைவாள் வச்சிருப்பாரு இல்லையா, அதை எடுத்தாரு. வாய்த்த ஒரே கீறு முடிஞ்சுது. இப்போ சூளை நோயும் போயிருச்சு, வயிறு வலியும் போயிருச்சு, உயிரும் போயிருச்சு, ஒன்னும் தேவையில்லை. இன்னார் செய்யற உதவிய நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்மோட ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அப்படி குருதி வெள்ளத்துல விழுந்து மடிஞ்சிட்டாரு.